ஆ லோடெல்லாம் இறக்கியாச்சுங்க.
ஆ சரி, எவ்வளோ ஆச்சு?
எவ்வளோ ஆச்சா? ஏன்னா நீங்க ஆப்ல எல்லாம் பாக்குறது இல்லையோ, தெரியாத மாதிரியே கேக்குறீங்க.
அதெல்லாம் பார்த்தேன், 400 ரூவா காட்டுச்சு. நீ ஒரு 100 ரூவா கம்மி பண்ணி கேட்பேன்னு தான்.
இது கம்மி பண்ணியா? யோ, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
ஏன் உனக்கு ஆப்காரன் கமிஷன்லாம் தருவான் இல்லையா?
கமிஷன் தருவானா? ஏயா, உனக்காக நாங்க லோடு ஏத்திட்டு வந்து, ஹெவி லோடு ஏத்திட்டு வந்து போலீஸ்காரன்ட்ட ஃபைன் கட்டணும். டைமிங் வரலீங்கன்னா ஆப்புக்காரன் ஃபைன் போடுவான், இஎம்ஐ கட்டணும். இதெல்லாம் எல்லாம் வச்சுக்கிட்டு உனக்கும் இதுல கம்மியா கொடுத்துட்டு நாங்க எங்க போறது? நக்கறக்கா?
சரி விடுப்பா, இதுல இவ்வளோ விஷயம் எல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. இவ்வளோ கஷ்டப்படுற நீ. சரி நான் பார்த்து பண்றேன், சரியா?
அது முதல்ல யோசிங்க.
தெரியாம பண்ணிட்டப்பா, சாரிப்பா, மன்னிச்சுக்க.
எங்களை பத்தி எல்லாம் யோசிக்கிறதே இல்ல டிரைவரை பத்தி.
ம். எனக்கு உங்களுக்குலாம் கமிஷன் நிறைய வரும், சம்பளம்லாம் நிறைய வரும்னு நினைச்சிட்டேன்ப்பா, அதனாலதான்
எங்க அவன் ஆப்புக்காரன் தானே சம்பாதிக்கிறான், நாங்க எங்க சம்பாதிக்கிறோம்?
தெரியாம போச்சுப்பா. ஏழை வயித்துல அடிக்கிறானுங்க பாரு.
அதெல்லாம் வச்சுக்கிட்டு.
நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்ப்பா, சரியா?